ஆர்த்தர்வ புத்திரி பஞ்சனன் பணியாலே சங்கடம் தீர்த்தன சமதருள் செய்தரு சக்தி எனும் மாயே எண்ணிய படியெல்லாம் எதிரிட வருவாய் என் குலத்தாயே பண்ணிய செயலென பலனாய் நலமாய் வல்கிடை வல்லோர்க்கு பாடம் புகட்டிட அருள்வாய் ஆயி மகமாயி ஆயி மகமாயி. அம்மா குமார் என்ற பாலகன் அவனோட தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனைக்காக உன்னை உன்னை பார்க்க வந்திருக்குது. அந்த பாலகன் ஏ அந்த என்ன நினைக்குதோ அந்த வரனை நீ கொடுப்ப, அது என்ன ஆசைப்பட்டு கேட்குதோ அதை நீ தருவ, அது நடக்கும் அப்படின்னா உன் சிரசு மேலே இருக்கிற பழத்தை உருட்டி கொடு. அந்த பாலகனுக்கு நீ துணை நிற்பேன் அப்படின்னா கண்டிப்பாக நீ அந்த விஷயத்தை முடிச்சு கொடுப்பேன்னா அந்த பழத்தை இறக்கி கொடு. மண்டி போட்டு மண்டி போட்டு வேணும். அந்த பாலகனும் அந்த பாலகியும் ஒன்றா சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் சன்னிதானத்துக்கு வரணும் ரெண்டு பேரும். அந்த உன் அனுகிரகம் அவங்களுக்கு இருந்ததுன்னா நீ பழம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணு. இந்த காரியம் கை கொடுக்கும் அப்படின்னு உன் உன் துணை இருந்ததுன்னா நீ கொடு. நீ வேண்டது வேண்டுப்பா, கையெடுத்து கும்பிட்டு வேண்டு. உனக்கு என்னென்ன நடக்கணுமோ. உன்னாண்ட காசு பணம் கேட்டு வரலம்மா, நல்ல வாழ்க்கை தான் வேணும்னு வந்துக்கிறாங்க. அந்த பாலகனுக்கு துணை நின்று அதை ஆசைப்பட்ட வாழ்க்கையை நல்லபடியாக உருவாக்கி தருவேன், அந்த பாலகனுக்கு துணையாக நிற்பேன் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் கொடு எங்களுக்கு. உன்னை நம்பி உன்னை நாடி உன் முன்னாடி மண்டி போட்டு வந்து நின்று கேட்குது.
எந்த பிரச்சனை வந்தாலும் நான் சரி பண்ணி கொடுக்குறேன். எனக்கு நீ உத்தரவாதம் கொடு. வேண்டுமா தள்ளு. ஹலோ என்னடா?
சாப்பிட மாட்டேங்குது.
இல்லை, இனிமேல் தான் சாப்பிட போகிறேன்.
அப்புறம்
எங்க இந்த ஊர்னா வீட்டில் தான் இருக்காங்க. அதெல்லாம் நீ ஏன் கேட்குற? பொட்டைங்க கதைக்கு ஏன் நீ வர? உன்னை வதம் பண்ணிட்டு வேணா நாங்கள் வந்தேன்னா என்னைக்கு பால் குடம் எடுக்கிறீங்க?
பத்தாதுண்ணா.
ம், பத்தாதா?
பத்தாது.
ஞாயிற்றுக்கிழமையா? ஞாயிற்றுக்கிழமை காலையிலேவா? சரி சரி, நான் சனிக்கிழமை சாயந்தரமா வரேன்.
மச்சி போட்டுக்கணும்.
சனிக்கிழமை சாயந்தரமா வரேன். நீ தான் ஃபோன் பண்ணியா?
ஆ ஆ குழந்தைக்கு வந்திருந்த ஒரு வாட்டி அழுவவே இல்லையே, அழுவ அழுவுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏற்கனவே வந்திருக்கியம்மா நீ? எப்போ? ஆ ஆ ஆ.
என் பையனை கூப்பிட்டு
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
இப்போ வீட்டுக்கார் நின்றுட்டுமா ஏழு மாசத்துல ஹார்ட்டில் ப்ராப்ளம் ஆப்ரேஷன் பண்ண.
குழந்தை நின்றுச்சானா?
ஆ நின்றுச்சு.
நீ சொல்லவே இல்லை என்கிட்ட.
ஆ ஃபோன் பண்ணி சொன்னேன், மருந்து வாங்கி சாப்பிட்றதுல நின்றுச்சுமா, சரிங்கம்மா நான் நல்லபடியாக பிறக்கும்னு சொல்லியிருந்தீங்க.
சொன்னியா? மருந்து வாங்கினியா?
இல்லை, வந்து போன கையோடு நின்றுடுச்சு.
ஆ ஆ ஆ.
அது ஏழு மாதத்துல ஹார்ட்டில் ப்ராப்ளம் ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா?
அது அஞ்சு மாதம் ஆகுது.
இப்போ என்ன பிரச்சனை?
இப்போ வீட்டுக்கார்ட்ட கேட்குறாங்க.
சரி சரி சரி, உக்காருங்க. இந்த உள்ள உக்காரு, கூப்பிட்றேன்.
அதுவும் குழந்தைங்க தான்.
சரி உக்காரு.
சரிங்க. உட்காருங்க.
உக்காந்துக்கிறியா? உக்காந்து சேர்ல உட்காருப்பா. சேர்ல உட்காரு. உட்காருங்க சேர்ல.